இந்த ஒலி கிரகங்களோடு இருள் கிரகங்களுடைய இணைவு கிரக தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இப்போ வெளிச்சம் உள்ள இடத்துல ஒரு பொருளை எடுப்பது எளிதா கடுமையானதா எளிது ஆ அப்போ அதில் வந்து எது மிச்சமாகுதுன்னா நேரம் தான் இப்போ இந்த ஒலிமிக்க கிரகங்களை இருள் கிரகம் பார்த்ததுன்னா எந்த ஒலிமிக்க கிரகங்கள் பார்த்திருக்கிறதோ அதற்கான குணம் அதற்கான உடல் அவையம் அதற்கான விஷயத்தை இந்த பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியிலிருந்து நாம் பெறுவது கடினமாக இருக்கும் புரியுதுங்களா இப்போ சுக்கரனுக்கு கேது பார்வை இருக்குன்னா அந்த ஜாதகருக்கு பெண்களை பற்றியோ உணர்வுகளை பற்றியோ திருமணத்தை பற்றியோ தாம்பத்தியத்தை பற்றியோ போதிய அறிவு இருக்காது என்பது பொருள் ஒருத்தருக்கு இப்ப சுக்கரன் பாதித்திருக்குன்னே வச்சுப்போமே இவருக்கு வந்து உடல் பற்று என்பது ரொம்ப கம்மியா இருக்கும் உடல் பற்று பொருள் பற்று வாழ்க்கையில வந்து பற்று என்பதே அவருக்கு என்ன பண்ணாது இருக்காது பணக்காரர் ஆகணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா அதுல யாரு குருவாக இருக்கிறார்களோ அவரிடத்தில் தான் உங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அதுதான் பரிகாரத்தினுடைய வெற்றி இப்போ உதாரணமா ஒரு பெண்ணுக்கு நிறைய திருமண தடை திருமணமே நடக்கலைன்னு அந்த அப்பா அம்மா கோவில் கோவிலாக போய் பூஜை புனஸ்காரம் பண்றாங்க அந்த பொண்ணா திருமணத்தை அனுமதிக்காத வரை நீங்க எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த பரிகாரம் வெற்றி அடையாது உள்ள அன்பணியர்களுக்கு இனிய வணக்கம் வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா உடனே ஜோதிடர் கிட்ட போறோம் அவர் என்ன சொல்றாரு இந்த கோயிலுக்கு போங்க இந்த பரிகாரம் செய்யுங்க இப்படின்னு ஒரு லிஸ்டே கொடுக்கறாரு இல்லையா சரிங்க நாமளும் அதை நம்பி தான் ஓடி ஓடி பரிகாரங்கள் செய்யறோம் ஆனா ஓட்டம் மட்டும் தாங்க மிச்சம் பரிகாரங்கள் பல சமயங்கள்ல பலன் தர மாட்டேங்குதே அதற்கு காரணம் என்ன அப்போ பரிகாரம் உண்மைதானா இல்ல இவங்கெல்லாம் செய்து நம்மளை ஏமாத்துறாங்களா இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா ஸ்ரீ மாத்ரே நமஹா ஓம் அகதி சாயை நமஹா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கமா ரொம்ப நாள இந்த சந்தான் ஓடி ஓடி நாங்க பரிகாரங்கள் செய்தாலும் கூட பல சமயங்கள்ல பரிகாரங்கள் கை கொடுக்க மாட்டேங்குது சார் இது ஏங்க வரல அப்படின்னு மாத்தி வேற ஒருத்தரை கேட்டா அந்த கோயிலுக்கு போய் அப்படி பண்ணிருக்க கூடாது நீ இந்த கோயிலுக்கு போய் இப்படி பண்ணணும்னு பரிகாரத்தை மாத்தறாங்களே தவிர ஆனா வாழ்க்கையில எந்த விதமான மாற்றம் ஏற்றம் வரவே மாட்டேங்குது இப்போ பரிகாரங்கள் உண்மைதானா உண்மைன்னா ஏன் பழிக்க மாட்டேங்குது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய ஒன்பது கிரகங்கள் தீர்மானிக்கிறது அந்த ஒன்பது கிரகத்தினுடைய அடிப்படையை தான் நாம என்ன செய்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை எந்த கிரகம் நமக்கு பாதிப்பாக இருக்கிறது எந்த கிரகம் நமக்கு வலுவாக இருக்கிறது என்பதை நம் ஜோதியினுடைய திடத்தை ஜோதிடத்தின் மூலம் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா அறிந்து கொள்கிறோம் இப்போ இந்த கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னாமா ஒளி பொருந்திய கிரகங்கள் அப்படின்னு ஒன்று உண்டு இருள் கிரகங்கள் அப்படின்னு ஒன்று உண்டு ஒளி பொருந்திய கிரகங்கள் இருள் கிரகங்கள் ரெண்டும் எதிரெதிரானவை ஏன்னா ஒளிக்கு இருட்டு எதிரி தானே அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாமே வந்து ஒளிமிக்க கிரகங்கள் இவங்க எல்லாமே வெளிச்சத்திற்குரிய கிரகங்கள் இவங்களை தான் நம்ம என்ன பண்றோம்னா சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் அதே போல சனி ராகு கேதுவை நாம வந்து இருள் கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இந்த ஒலி கிரகங்களோடு இருள் கிரகங்களுடைய இணைவு இருக்கிறது கிரக தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் புரியுதுங்களா இப்ப சூரியன் வெளிச்சம் தானே சந்திரன் வெளிச்சம் தானே சுக்கரன் வெளிச்சம் தானே புதன் அறிவு சார்ந்த வெளிச்சம் தானே இவர்கள் எல்லாம் ஒளிமிக்க ஒளிமிக்க கிரகமான குருவினுடைய தொடர்பு இருக்கிறது நல்லதுதான் அதே போல வந்து சுக்கரனுக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறது நல்லதுதான் இப்போ இந்த அமைப்பு எல்லாமே வந்து வெளிச்சம் உள்ள இடத்துல ஒரு பொருளை எடுத்து தேர்ந்தெடுப்பது எளிதா கடுமையானதா அப்போ அதுல வந்து எது மிச்சமாகுதுன்னா நேரம் தான் அப்ப வெளிச்சமா இருக்கிற நேரத்துல ஒரு செகண்ட்ல நம்ம அந்த ஒரு பொருளை எடுத்துடுவோம் அதுவே ஒரு இருட்டுல ஒரு பொருளை தொலைச்சிட்டு போயிட்டு அதை நீ எடுப்பா அப்படின்னா நம்மளால எடுக்க முடியுமா கண்டிப்பா முடியாது அதுல என்ன நடக்குது கால தாமதம் ஒன்னு தேடிக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னா தடவி தடவி தேடி பார்த்து எடுக்கணும் அங்க ஏதோ ஒரு சூழல்ல நாம அதை பெறக்கூடிய நேரத்தை நம்ம என்ன பண்றோம் தாமதமாக்கி தவிர்க்கிறோம் இப்போ முதல்ல பரிகாரம் என்பது என்ன அப்படின்னா இந்த ஒளிமிக்க கிரகங்களோடு இருள் கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு இல்லையா இந்த இருள் கிரகங்களுடைய தொடர்பை குறைக்கிறது பேர் தான் பரிகாரம் இப்போ இந்த ஒளிமிக்க கிரகங்களை இருள் கிரகம் பார்த்ததுன்னா எந்த ஒளிமிக்க கிரகங்கள் பார்த்துருக்கிறதோ அதற்கான குணம் அதற்கான உடல் அவையம் அதற்கான விஷயத்த இந்த பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியிலிருந்து நாம் பெறுவது கடினமாக இருக்கும் உதாரணமா இப்ப சுக்ரன் அப்படின்னு நம்ம எடுத்துப்போமே ஏன்னா தான் நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம் இப்ப சுக்ரன் அப்படின்னா இப்ப ஒரு திருமணத்திற்கான கலத்திரக்காரகன் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும் இந்த ஒலிமிக்க கிரகத்தோடு சனியினுடைய பார்வையோ கேதுவினுடைய இருள்மிக்க பார்வையோ இருக்கும் பொழுது அந்த சுக்கரனை அவர் இந்த ஜென்மத்தில் என்ன பண்ண முடியாது தேடி எடுக்க முடியாது அப்போ இந்த இருள் கிரகங்களை நாம என்ன பண்ணியாகணும் இந்த சுக்கரனுடைய பார்வையிலிருந்து நீக்கியாகணும் ஒருவேளை நீக்கலன்னா சுக்கரன் அவர் இருட்டல தேடிக்கிட்டு இருக்கிறதாகவே அமைஞ்சுக்கிட்டு இருக்கும் புரியுதுங்களா அதனால வாழ்க்கை முழுக்க காலதாமதமும் ஆகலாம் அனுபவிக்க முடியாமலும் போகலாம் அப்போ இந்த இடத்துல இந்த ஒளிமிக்க கிரகங்களோடு இந்த பாவ கிரகத்தினுடைய பார்வை இருக்கும் பொழுது அவருடைய உடல் அதை சார்ந்த தேடல் இருந்தால் கண்டிப்பாக அதை நம்ம என்ன பண்ண முடியாது அனுபவிக்க முடியாது அப்போ இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகத்தை இருள் கிரகங்கள் பார்க்கிறதோ அது சம்பந்தப்பட்ட மன தெளிவு அந்த ஜாதகர்கிட்ட கம்மியா இருக்குன்றது அர்த்தம் புரியுதுங்களா இப்போ சுக்கரனுக்கு கேது பார்வை இருக்குன்னா அந்த ஜாதகருக்கு பெண்களை பற்றியோ உணர்வுகளை பற்றியோ திருமணத்தை பற்றியோ தாம்பத்தியத்தை பற்றியோ போதிய அறிவு இருக்காது என்பது பொருள் புரியுதுங்களா அப்போ அதை அவர் என்ன பண்ண மாட்டார்னா அனுபவிக்க விரும்பவே மாட்டார் இது ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதுதான் இப்போ இதற்கான மன தெளிவை அவர் பெறணும்னா இப்ப சுக்கரனுக்குரிய திருத்தலத்துக்கு நீங்க போங்க அப்படி நம்ம என்ன பண்ணுவோம் எழுதி கொடுப்போம் எழுதி கொடுக்கிறோம் இல்லையா இப்ப சுக்கரனுக்குரிய கோவில் என்ன சொல்லுவாங்க திருமணஞ்சேரி சொல்லுவாங்க அம்மையப்பன் திருமண குளத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போவாங்க ஆனா மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா அந்த இடத்திற்கு போனாலே வெற்றி கிடைச்சிரும் தான் நினைக்கிறாங்களே தவிர ஆனா அந்த இடத்திற்கு போனதற்கு பிறகு நமக்கு என்ன மனமாற்றம் ஏற்படும் என்பதை தெரிந்துக்கிறதுக்கு மறுத்துடுறாங்க இப்ப ஆலயம் என்பது என்னன்னா நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த தேடிக்கொண்டிருப்பதை நமக்கு கொடுத்து அதை சார்ந்த மனமாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தும் இப்ப உதாரணமா ஒருத்தருக்கு இப்ப சுக்கரன் பாதித்து இருக்குன்னே வச்சுப்போமே இவருக்கு வந்து உடல் பற்று என்பது ரொம்ப கம்மியா இருக்கும் உடல் பற்று பொருள் பற்று வாழ்க்கையில வந்து பற்று என்பதே அவருக்கு என்ன பண்ணாது இருக்காது பற்று மேல பற்று இருக்காது இருக்காது அப்ப என்னன்னா பற்று அதிகமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய கோலத்தை தான் நம்ம சுக்கரன் சொல்றோம் இப்ப மதுரை திருக்கல்யாணம் மீனாட்சி திருக்கல்யாணம் பார்த்தா அம்பாள் வைரனகை தான் இருக்கும் அம்மையப்ப நினைந்திருப்பாங்க அந்த பற்றுதலோடு வாழ்க்கையை வாழக்கூடிய எல்லா செயல்களையுமே நம்ம என்ன பண்ணலாம் மதுரையில காணலாம் அப்போ இந்த ஜாதகரை நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது அந்த உணர்வுகள் எல்லாம் உன் உடலில் வருவதற்கான வாய்ப்புகளை நீ ஏற்படுத்தினாலே உனக்கு இல்லறம் கிடைக்கும் அப்படின்றது தான் யதார்த்தம் புரியுதுங்களா ஆனா நம்ம உடலையும் மாத்தல மனசையும் விளக்கு போட்டதால எப்படிமா மாறும் இப்போ ஒருத்தருக்கு வந்து உடல்ல ஒருத்தருக்கு வந்து ஒரு மாரடைப்பு அப்படின்னா செவ்வாய் வந்து பலஹீனப்படுவதால் செவ்வாய் வந்து இருள் கிரகத்துடைய பார்வையில பொழுது ரத்த அழுத்தம் ஏற்படுறதால இருதயம் வந்து பாதிப்பு ஏற்படும் இப்போ நம்ம ஆலயங்களுக்கு போகும்பொழுது இப்போ செவ்வாய்க்குரிய முருகப்பெருமான்கிட்டயே நம்ம போய் ஒரு என்றால் அந்த முருகப்பெருமான் விலக்கேற்றிய தன்மையை நமக்கு எங்க தருவார்னா நல்ல ஒரு மருத்துவராக நல்ல ஒரு உணவு ஆலோசனையை கொடுப்பவராக நல்ல ஒரு அறுவை சிகிச்சை செய்து ஆயுளை காப்பாற்றக்கூடிய மனிதரை இந்த பூமியில் எங்கு இருக்கிறாரோ அங்கு கொண்டு போய் நமக்கு சேர்க்கும் அதே போல இப்ப நம்ம பணம் வேணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க பணக்காரர் ஆகணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா அதுல யாரு குருவாக இருக்கிறார்களோ தான் உங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அதுதான் பரிகாரத்தினுடைய வெற்றி மக்கள் வந்து மகாலட்சுமியை வழிபடுறாங்க ஆனா மகாலட்சுமியோடைய அருள் பெற்று பொருளுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய மனிதன் இந்த உலகத்தில் கோடீஸ்வரன் என்ற ஒரு நிலையில் இருப்பார் அப்ப அவங்களுடைய குணம் அவங்களுடைய வாழ்வியல் முறை அவங்க என்ன பண்றாங்க உடல் ரீதியாகவும் மாற்றியதற்கு பிறகுதான் அந்த கிரகத்தை அனுபவிக்க முடியுமே தவிர வெறும் வழிபாட்டால் மட்டுமே எதையுமே மாற்ற முடியும் நம்மளால என்ன பண்ண முடியாது சொல்ல முடியாது இப்ப உதாரணம் அதுக்குதான் இந்த உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுத்தோம் அப்ப அடைப்பு இருக்கிறத விளக்கு போட்டா சரி பண்ண முடியுமானா கஷ்டம் தானே அப்போ அந்த இடத்துல அந்த செவ்வாய்க்குரிய மறுக்கருவியாக மனித பிண்டத்தில் யார் இருக்கிறார் மனிதனை பற்றி யார் படித்திருக்கிறார் என்பதை பற்றி நமக்கு கடவுள் வந்து வழிகாட்டும் அப்ப என்னன்னா பரிகாரம் என்பது எல்லா கிரகத்துக்குமே நீங்க பண்ணலாம் ஆனா அந்த கிரகத்தினுடைய தலைவனாக மனித வடிவில் பிண்டமாக கண்டிப்பா பூமியில் ஒருத்தர் இருப்பார் அவருடைய அறிவுரையையும் அவருடைய வாழ்வியல் முறைகளையும் நமக்கு இறைவன் வழிகாட்டுவார் அதை தான் நம்ம எடுத்துக்கிட்டு அதிலிருந்து தான் இந்த மனசையும் உடலையும் தெளிவடைய வைக்க வேண்டுமே தவிர அது சம்பந்தப்பட்ட எதையுமே நான் பண்ண மாட்டேன் இது முயற்சி கிடையாதமா நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் நமக்கு பாபம் இருக்கிறதுனா கடவுளிடம் சென்று விலை கேற்றுவதாலோ அபிஷேகம் செய்வதாலோ கடவுள் நம் கர்மாவை நிச்சயமாக மன்னிப்பார் மன்னித்து அவர் வடிவில் எந்த கிரகத்தை பத்தி நம்ம வேண்டுகிறோமோ அந்த கிரகத்துல பெரிய ஜாம்பவானா இருக்கக்கூடிய ஒருத்தருடைய உதவியைத்தான் இறைவன் வந்து வழிநடத்துவாரே தவிர இறைவன் வந்து நேரடியா வந்து எதுவுமே பண்ண மாட்டார் அப்ப நம்ம யாரு வழி நடத்துகிறார்களோ இறைவன் எந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை விட்டு இருக்கிறதோ அவரைத்தான் நம்ம கடவுளாக மதிக்கணும் புரியுதுங்களா அப்ப பரிகாரம் என்பது எதற்காக செய்கிறீர்கள் அந்த செய்கையினுடைய மனமாற்றத்தை இப்ப உடலிலேயோ மனதிலேயோ மாற்றத்தை கொடுத்து இருக்கிறதா கொண்டு வந்திருக்கிறோமா என்பதை பொறுத்துதான் அந்த கிரகத்தை நீங்க ஈர்க்கவே முடியும் இப்போ உதாரணமா ஒரு பெண்ணுக்கு நிறைய திருமண தட திருமணமே நடக்கலைன்னு அந்த அப்பா அம்மா கோவில் கோவிலாக போய் பூஜை புனஸ்காரம் பண்றாங்க அனுமதிக்காத வரை எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த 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 வெற்றி அடையாது பொண்ணு பொண்ணு திருமணத்துக்கு திருமணத்துக்கு ரெடியாக இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா வெற்றி அடையும் நம்ம மனம் வந்து ஒரு விஷயத்துல உறுதியா இருந்ததுன்னா அதுல தோல்வியே கிடையாது இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்றோமா இப்ப சுக்ரன் கெட்டிருக்காருன்னு நம்ம வச்சுப்போமே சுக்ரன்னா பெண் இப்போது ஒரு உடம்புல வந்து திருமணம் பண்ணுறது எதற்குனா ஆசைக்கு தான் சுக்கரக்காரகத்துவத்தை விருதி பண்ணுறதுக்கு தான் இப்போது நகை பொருள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனை வந்து மேலும் வசீகரிக்கும் அதனால தான் சுக்கர பரிகார திருத்தலத்தில் அம்மையப்பன் எல்லாம் அதிகப்படியான ஆபரணத்தோடு பள்ளியறை பூஜையோடு நல்ல வாசனாதி திரவியங்களோடு நல்ல மங்களகரமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க அப்போது அந்த தன்மையை நம்ம உடலிலும் மனசிலும் கொண்டு வரணும் இங்க நாம வந்து விரக்தியாக இருந்துகிட்டு நம்ம உடம்பில் எந்த ஆடைகளையுமே போடாமல் ஒரு எளிமையான நிலையில் இருந்தால் கண்டிப்பாக சுக்கரன் எளிமைக்கு வசியமாக மாட்டார் அப்போ கலத்திரக்காரகன் வரணுன்னாலே நம்ம உடலை கலத்திரக்காரகன் அளவுக்கு மேம்படுத்தணும் இப்போ ஒருத்தர் வந்து நான் வீரனாக மாறணும்னா வீரமிக்கவன் துர்க்கை வீரமிக்கவன் முருகன் அவனை வழிபட்டாலே வீரமா ஆகிடோனா கிடையாது வீரம வீரமுள்ள ஒரு இறைவனை கம்பீரமான தோற்றமுள்ள ஒரு இறைவனை நம்ம வழிபடுகிறோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த கிரகத்தினுடைய குணம் அந்த இறைவனுடைய மறுபிம்பமாக பூமியில எந்த ஜிம் ட்ரைனர் இருக்காரு எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உடலில் வீரமிக்க நிலையில் யார் ஒரு ஜாம்பவான் இருக்காரோ அவர்கிட்ட போயிட்டு அந்த உடல் பற்றின ரகசியங்கள்லாம் தெரிந்து அதன் மூலம் அந்த விஷயத்தை முடிக்கிற வரையும் எந்த தடையும் இல்லாமல் செய்வது இறைவனுடைய வேலை ஏன்னா இருள் கிரகங்களுடைய பார்வை கட்டாயமா தடுக்கப்படுவது இறைவனுடைய பார்வையால் தான் அப்போ என்னன்னா எது நமக்கு இல்லையோ அந்த இருள் கிரகத்தினுடைய பார்வை விலகுவதற்காக நம்ம இறைவன் கிட்ட செல்றோம் அந்த இறைவன் அதற்கான நபரை நமக்கு வழிகாட்டியாக காண்பிப்பார் அப்போது அதை நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிறது தான் சரியானது இப்போ நான் நிறைய சுக்கரனை பற்றி பேசுகிறேன் என்னுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா சிற்றின்பவாதிகளுக்கும் வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கும் நிச்சயம் பிடிக்கும் ஆனால் முக்தியை பற்றி வாழ்க்கையை வாழ பிடிக்காதவர்களுக்கு என்னுடைய பேச்சு கட்டாயமாக பிடிக்காது அப்போ வாழணும் நினைப்பவர்கள் நான் சுக்கரனாகவே பேசிக்கிட்டு இருக்கிறேன் சுக்கரனுக்குரிய விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்கிறேன் என் பேச்சையும் என்னுடைய முறைகளையும் கரெக்டாக பின்பற்றினாலே அவர்களுக்கு சுக்கரன் கிடைச்சிடும் அதனால எந்த கிரகம் நீங்கள் வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகத்திற்கான இறைவன் பல வடிவாக இருக்கிறது தெரியும் சூரியனுக்கு யாரு சந்திரனுக்கு யாருன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த பரிகாரம் செய்ததனுடைய விளைவு என்ன பண்ணும்னா பரிகாரம் யாருக்கு செய்கிறோமோ அவர் தெளிவடைந்திருக்கிறாரா என்பதை பொறுத்துதான் அவர் அனுபவிக்கக்கூடிய பலன்கள் இங்கு மாறுபடுகிறதே தவிர நான் என் பையனுக்காக செய்யலாமா வீட்டுக்காரருக்காக செய்யலாமா பிள்ளைக்காக செய்யலாமான்றதுல எந்த மாற்றுக்க மாற்றமும் வராது ஆகையினால பரிகாரம் என்பது என்னுடைய ஒரு எதார்த்த விளக்கம் என்னன்னா உடலையும் மனதையும் தெளிவடைய வைத்தல் எந்த கிரகம் இருள் கிரகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அது சார்ந்த மன எழுச்சியும் உடல் வலுவும் குறைந்திருக்கும் அதை வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை பிண்டத்தில் இருக்கக்கூடிய அதில் வளர்ந்த மனிதர்களிடத்தில் நாம் தெரிந்து கொள்வதுதான் பரிகாரத்திற்கான சிறந்த மருந்தே தவிர வேற எதுவுமே கிடையாது அந்த மருந்தையும் மனிதரையும் நாம் வழிபடக்கூடிய இறைவன் நமக்கு சூக்ஷமமாக வழிகாட்டுவார் அவர்களையும் நம் குருவாக ஏற்று வழி நடந்து கொள்ளணும் இவ்வளவுதான் அதுல இருக்கிற யதார்த்தமா அற்புதம் சார் எல்லாருமே வந்து பரிகாரம் செய்யறோம் ஆனா கூட ஏன் பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிட்டு இருந்தோம் சார் அதற்கு இதுதான் இதுதான் காரணம் நீ பரிகாரம் செய்யணும்னாக்க இந்த மெத்தட்ல போய் செஞ்சனாக்க நிச்சயமா நீ கேட்டது கிடைக்கும் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார் கூடான கூடிய நன்றி நன்றிகள் மா வெற்றிவேல் முருகா எனங்க பரிகாரம் குறித்த எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள் 对。